ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, அமேசான்லேருந்து என் வீட்டுக்கார் வந்துட்டு எனக்காக ஹெட்செட் ஆர்டர் பண்ணியிருந்தார். ஆல்ரெடி ஒரு ஹெட்செட் வாங்கி கொடுத்துருந்தாரு. அது கொஞ்சம் ஃபோன் பேசலாம் ஒர்க் ஆகலை, அதனால் புதுசாக ஒரு ஹெட்செட் வாங்கி கொடுத்தாரு. நான் என்ன எதுக்காக வீடியோ போடுறேன்னா, எனக்கு என் வீட்டுக்காரர் வாங்கி கொடுத்தாருன்றதுக்காக இல்லை, இது நல்லா ஒர்க் ஆகுது. இது வந்து எவ்வளோனா 1300 சம்திங் தான் வந்தது இந்த ஹெட்செட்டு. ஒரு சார்ஜர் ஒன்று கொடுத்துருக்காங்க. லேடிஸ்லாம் கூட யூஸ் பண்ணலாம். ஏன் லேடிஸ்லாம் இந்த ஹெட்செட் யூஸ் பண்ணக்கூடாதா என்ன? நல்லா இருக்குது, நல்லா ஒர்த்து தான். நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன், நீங்களே பாருங்கள். என்னோடய வீடியோலாம் வந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப thanks. இனிமேல் சப்ஸ்கிரைப் பண்ண போகிறவங்களுக்கு ரொம்ப thanks. என்னோடய வீடியோ வாட்ச் பண்ணி ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். எல்லா வீடியோவுமே ஃபுல்லாக பார்த்தா தான் உங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்றதே புரியும். பாக்ஸு ஓப்பன் பண்ணிட்டேன், ஆனால் வந்து ஃபுல்லாக எடுக்க முடியலை. மறுபடியும் வீடியோவை கட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்து அதுக்கப்புறமா தான் உங்களுக்கு வந்துட்டு காட்டியிருப்பேன். ஒன் சைடு கை, ஒரு கையில் வந்துட்டு செல்லை பிடிச்சிக்கிட்டு ஒரு கையில் தான் வந்துட்டு நான் வீடியோவே எடுத்தேன். இதை ஓப்பன் பண்ணி எடுத்தேன், அதனால் என்னால் முடியலை. நல்லா இருக்குது. கலர் வந்து ஒரு மாதிரி ப்ளூ கலர் மாதிரி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா என் ஹஸ்பண்ட் செலக்ட் பண்ணி போட்டாங்க இந்த கலர். நல்லா ஒர்த்தாக இருக்குது. நீங்களும் வாங்கி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. என்னோடய வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப thanks. பாருங்கள், நல்லா ஒர்த்தான ஒன்று தான். 1300க்கு 1400 வரும். நல்லா ஒர்த்தான ஒரு ப்ராடக்ட் தான். அதில் வந்து சார்ஜர் தனியாக கொடுத்துருக்காங்க, கேபிள் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. நல்லாயிருக்கு. Okay friends, thank you.